முஸ்லிம்கள், மூமின்கள் உலக வாழ்க்கையில நல்லறங்களை தவற விட்டவர்கள், நல்ல வாய்ப்புகளை தவற விட்டவங்க யாரு? அவர்களை பத்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு கபரை கடந்து போனாங்க. இப்ப சொன்னாங்க, இந்த கபர்ல உள்ளவர் இருக்கிறார் இல்லையா, அவரை எழுப்பி கேட்டீங்கன்னா அவருடைய ஆசை என்னவாக இருக்கும் தெரியுமா உங்களுக்கு? அவர்கிட்ட உன்னுடைய ஆசை என்னன்னு கேட்டா, 2 ரக்காத்துகள் தொழுகிற அளவுக்கு எனக்கு ஹயாத்தை அல்லாஹ் கொடுத்தான்னு சொன்னா அந்த 2 ரக்காத்து உலகம் உலகத்தில் உள்ள அனைத்தை விட அவர்கிட்ட பிரியமானது. கபருக்கு போன பிறகு 2 ரக்காத்துடைய மதிப்பு தெரியும். அப்ப இந்த பங்களா, இந்த காரு, இந்த எதுவுமே தெரியாது. அந்த கபர்ல உள்ளவனை தூக்கி எழுப்பி கேட்டா என் மனைவியை பார்க்கறதுக்கு அவகாசம் கேட்க மாட்டான், என் பிள்ளைகளை பார்க்கணும் அந்த அவகாசம் கேட்க மாட்டான், என் நண்பர்கள் சொந்த பந்தங்கள் யாரையும் பார்க்கணும்னு ஆசைப்பட மாட்டான். கபர்ல உள்ளவனை தூக்கி கேட்டா 2 ரக்கா தொழுதுக்கிறேன்னு சொல்லுவான். எந்த குடும்பம், எந்த மனைவி, யாருக்காக உலகத்துல அவ்வளவு சிரமங்கள் தியாகங்கள் பட்டானோ கபருக்கு போன பிறகு அவங்க பாசம்லாம் இருக்காது. ரெண்டே ரெண்டு ரக்கா தொழுதா போதும். அப்ப சொன்னாங்க, பாருங்க அவகாசம், அவர் ஆசைப்படுறாரு. இப்போ உலகத்துல இருக்கிறோம், நாம தொழுகிறது இல்ல, உபரியான வணக்கங்கள் செய்யறது இல்ல. அஸ்ஸலாத்து ஹைரு மௌது, வணக்கங்கள்ல ஆக சிறந்தது தொழுகை, அந்த தொழுகை அதிகமாக செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ரமலான் வர்றதுக்கு முன்னாலேயே நஃபில் வணக்கங்கள், தொழுகைகள் அதிகம் தொழுங்க. மகரிபுக்கு பிறகு சஹாபாக்கள் மகரிபிலிருந்து இஷா வரைக்கும் 10 ரக்காத்து தொழுவாங்க. மகரிபிலிருந்து இஷா வரைக்கும். மகரிபுக்கு பிறகு குறைஞ்சது ஒரு 6 ரக்காத்து தொழுதா 12 வருடம் தொழுதா நன்மை கிடைக்கும். 6 ரக்காத்து தொழுதா 12 வருடம் இவாதத்து செய்த நன்மை கிடைக்கும். தொழுகைகள் காலையில துஹாவுடைய தொழுகை, இஷ்ராக்குடைய தொழுகை. அவ மண்ணறைக்கு போன பிறகுதான் 2 ரக்காத்துடைய மதிப்பு தெரியும். அவருக்கு அவகாசம் கேட்டா அவர் தொழுகையை தான் சொல்வார், ஒரு 2 ரக்காத் தொழுதுக்கிறேன். அருமையானவர்களே, இது தொழுகைக்காக கை சேதப்படுவது. அங்க அந்த கை சேதம் அவருக்கு தெரியும். ரெண்டாவது என்ன, ஒரு மூமின் கை சேதப்படுவது எதற்காக அப்படின்னா திக்ருக்காக ரொம்ப கை சேதப்படுவாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, சொர்க்கவாதிகள் சொர்க்கத்துக்கு போன பிறகு சொர்க்கத்துல கை சேதம் இருக்குமா? இல்ல. ஆனா சொர்க்கவாதிகளும் ஒரே ஒரு விஷயத்துக்காண்டி கை சேதப்படுவாங்களாம். அது என்னன்னா, உலகத்துல அல்லாஹ்வை திக்ர் செய்யாத நேரங்கள் என்று இருந்திருக்கும் இல்லையா, அந்த நேரத்தை நினைச்சு கை சேதப்படுவாங்களாம். நாம திக்ர் செய்யாம இருந்துட்டோமே. யோசிச்சு பாருங்க, நாம திக்ர் செய்யாத நேரங்கள் பெரும்பகுதி நேரங்கள். நம்முடைய 24 மணி நேரத்தை கொஞ்சம் பகுத்து பாருங்க, திக்ர் செய்கிற நேரம் எவ்வளவு, அதனால திக்ர் செய்யாத நேரத்தை எண்ணி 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 கவலை வருத்தப்படுவாங்க, உலகத்துல திக்ர் செய்ய முடியாம போயிடுச்சேன்னு சொல்லி. அப்ப இந்த நாவை அல்லாஹ் தந்திருக்கிறான். அழகான இந்த நியாமத்தை பயன்படுத்தும் விதமாக கஷ்டமே இல்லாத வணக்கம் திக்ரு. உடல் கஷ்டம் இருக்குதா? திக்ர் செஞ்சா உடலுக்கு ஏதாவது வலிக்க போகுதா? சோர்வுடைய போகுதா? திக்ர் செய்யறதுக்கு எந்த விதமான ஷருத்து நிபந்தனை கிடையாது. கிபிலா முன்னோக்கணும்னு இல்லை, உது செய்யணும்னு இல்லை, எல்லா நிலைகளிலும் திக்ர் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரி வணக்கம் திக்ர் செய்ய தவறினால் சொர்க்கத்துல கை சேதப்படுவாங்க. எவ்வளவு நேரங்களை எவ்வளவு காலங்களை திக்ர் செய்யாம வீணாக்கிட்டோம் என்று அங்க வருத்தப்படுவாங்க சொர்க்கத்துல. எனவே அந்த நிலைக்கு முன்னால இங்க அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்க. ஒரு சஹாபி எனக்கு வசியத் பண்ணுங்க அப்படின்னு சொன்னப்போ, லா யஸாலு லிசானுக ரத்பம் பிதிக்ரில்லா, எப்போதுமே நாவு அல்லாஹ்வுடைய திக்ர்ல திளைத்திருக்கட்டும். வண்டி ஓட்டினா சொல்லுங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னாங்க, தஸ்பீ சுபஹான் அல்லாஹ் என்பது, சுபஹான் அல்லாஹ் என்பது எல்லா படைப்புகளுடைய தொழுகை. எல்லா படைப்புக்கும் தொழுகை இருக்குது, எல்லா படைப்புக்கும். அந்த படைப்பினங்களுடைய தொழுகை என்னவா? சுபஹான் அல்லாஹ். அப்படி சொல்லிட்டா அவைகள் தொழுது விட்டதா அர்த்தம். எல்லா படைப்புகளும் செய்யக்கூடிய தஸ்பீஹ் என்ன? சுபஹான் அல்லாஹ். மூணாவதா சொன்னாங்க, எல்லா படைப்புகளும் வாழ்வாதாரம் அளிக்கப்படுவது சுபஹான் அல்லாஹ் கொண்டுதான். அப்ப சுபஹான் அல்லாஹ் என்பது சலாத்துல் ஹல்க் வ தஸ்பீஹுல் ஹல்க் வ பிஹா யுர்ஸகுல் ஹல்க்னாங்க. இதுதான் படைப்பினங்களுடைய தொழுகை, இது படைப்பினங்களுடைய தஸ்பீஹ். எனவே இந்த தஸ்பீஹை கொண்டுதான் வாழ்வாதாரம் தரப்படுது. எந்த நிலையிலையும் உட்கார்ந்து கொண்டு, நின்று கொண்டு, படுத்துக்கொண்டு சுபஹானல்லாஹ் சொல்வதில் என்ன கஷ்டம் இருக்குது? வாழ்வாதாரமே அல்லாஹ் சுபஹானல்லாஹ்ல வைத்திருக்கிறான் என்று சொன்னாங்க நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். மீன் வயிற்றுக்குள் போனதுமே சொன்ன அழகான வார்த்தை என்ன? அல்லாஹ் அந்த நேரத்தில் அவருக்கு கற்றுக் கொடுத்த, அவருடைய உள்ளத்துல உதிக்க செய்த அந்த வார்த்தையில சுபஹானக் லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக் இன்னி குந்து மினல் ஸாலிமீன். அந்த வார்த்தை தான் உடனே அவர் அதிலிருந்து வெளியேறுவதற்கு காரணமாக இருந்த தஸ்பீஹ் அதுதான். அந்த தஸ்பீஹை விட்டிருந்தாருன்னா அல்லாஹ் சொல்றான் கியாமத்து நாள் வரைக்கும் மீன் வயிற்றுல இருந்திருப்பாரு. ஃபலௌலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன் லலபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுபஅஸூன். இந்த தஸ்பீஹை செய்யாம இருந்திருந்தா கியாமத்து வரைக்கும் அவருக்கு மீன் வயிறு தான் என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப அந்த சுப்ஹானக்கங்கிற தஸ்பீஹ் அவர் அந்த இடத்திலிருந்து நெருக்கடியிலிருந்து மீட்டு கொண்டு வந்தது. அப்ப தஸ்பீஹ் செய்ய முடியாம போனதை எண்ணி வருத்தப்படுவான் மனுஷன்.